பட் நீங்கள் இங்கிலாந்து வந்து அந்த டீம் எப்படி இருக்குங்கிறத விட இருக்கிற டீமை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஹேண்டில் பண்ணலை. அதுதான் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர்த்து மேட்ச் வந்து சகீப் முகமது வந்து பிரமாதமாக போட்டார். ஃபிஃப்த்து மேட்ச் என்ன காரணத்தினாலே அவரை ட்ராப் பண்ணாங்க, என்னென்னு யார் ரீசனே புரியல எதுக்குன்னு. சரி, மார்க் வுட்டு உள்ளே கொண்டு வந்தது தப்புன்னு நம்ம பேசலை. பட் சகீப் முகமதை ஏன் ட்ராப் பண்ணீங்க, அது ஒரு கொஸ்டின் வருது. இதே மாதிரி தான் இருந்தது அவங்களோட கடைசி வரைக்கும் ஒரு அஞ்சு மேட்ச்லையுமே அவங்க வந்து செகண்ட் ஸ்பின்னரே ஆகல ஆடல. ரெஹான் அகமது வந்து உள்ளே கொண்டு வரல. ஸோ அவர் அது அவர் கொண்டு வந்துட்டா ப்ராபப்ளி பெட்டராக இருந்திருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸே எடுத்தீங்கன்னா இங்கிலாண்டோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்திருக்கிற விக்கெட்டை விட அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸை தான் நம்பியிருந்தாங்க. அவங்க டோட்டலாக எடுத்திருக்கிற விக்கெட்டை விட இந்தியன் ஸ்பின்னர்ஸ் எடுத்திருக்கிற விக்கெட்ஸ் ஜாஸ்தி. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பின் ஓரியன்டாக தான் இந்த சீரீஸே அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க டீமை வந்து ஸ்பின்னர்ஸ் வச்சு லோட் பண்ணலங்கிறது பெரிய குறையாக தான் இருந்தது.